அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தமிழ் பேசும் உறவுகளே, M T M live telecast மீடியாவை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இதோ தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் உதவியோடு தீனுல் இஸ்லாம் மார்க்கத்தை அதன் தூய வடிவில் எடுத்துச் சொல்வதில் எமது M T M live telecast media அதன் பணியை சிறப்பாக செய்து வருகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த பக்கத்தில் நீங்கள் இன்னும் இணையவில்லையா? அவ்வாறாக இருந்தால் இப்போதே இணைந்து நாளாந்தம் மார்க்க உபதேசங்களை படித்துக் கொள்ளுங்கள். ஃபேஸ்புக் முகநூல் பக்கத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது, முகநூல் பக்கத்தை திறந்து சேர்ச்சில் M T M live telecast என்று டைப் செய்து M T M live telecast பக்கத்தை ஃபாலோ செய்து கொள்வதன் ஊடாக நாளாந்தம் எமது தகவல்களை பார்வையிட முடியும். ஃபேஸ்புக் இல்லை என்ற கவலையா? அவ்வாறாக இருந்தால் யூடியூப்பை திறந்து சேர்ச்சில் M T M live telecast என்று டைப் செய்து எமது பெல் பட்டனை அழுத்துவதன் ஊடாக எமது யூடியூப்பிலும் இணைந்து உபதேசங்களை பார்வையிடலாம். யூடியூப்பும் இல்லையா? டிக்டாக்கில் சேர்ச்சுக்கு சென்று M T M live telecast என்று டைப் செய்து ஃபாலோ பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நாளாந்தம் எமது ஷோர்ட் கிளிப்களை பார்வையிட முடியும். ஃபேஸ்புக், யூடியூப், டிக்டாக் இல்லையா? என்ன செய்வது? பெரும்பாலும் வாட்ஸ்அப் இல்லாமல் இருக்காது. பூஜ்ஜியம் எழுபத்து ஆறு அறுபத்து ஆறு எழுபத்து மூன்று நானூற்று பதினொன்று என்ற M T M live telecast media யூனிட்டினுடைய WhatsApp இலக்கத்திற்கு சலாம் இட்டதும் உங்களை நாம் இணைத்துக் கொள்வோம். ஆகவே இதன் நோக்கம் சோசியல் மீடியாவில் மார்க்க உபதேசங்களை படிக்க வேண்டும், கேட்க வேண்டும் என்பதே இதன் நோக்கமாகும். எங்களின் இந்த நோக்கத்தை அல்லாஹ் புரிந்து கொள்வானாக. சகோதர சகோதரிகளே, நீங்கள் மாத்திரம் M T M live telecast பக்கத்திலிருந்து பயன்பெறாமல் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த செய்தியை எத்தி வைத்து அவர்களையும் இணைய ஆர்வமூட்டுங்கள். நிச்சயமாக உங்களினூடாக யாரெல்லாம் பயன்பெறுகின்றார்களோ அதன் நன்மை உங்களையும் வந்து சேரும் இன்ஷா அல்லாஹ். இறுதியாக எமது தஹ்வா பணிக்காக உங்களின் தர்மங்களை அனுப்புவதன் ஊடாக நாம் செய்யும் தஹ்வா பணியினூடாக நீங்கள் மரணித்தாலும் உங்கள் கபருக்கு இதன் ஊடாக நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். வங்கி தகவல் எம்டிஎம் ரெக்கார்டிங் சென்டர் எண்பது இருபத்தி இரண்டு அறுபத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்று தொன்னூற்றி ஒன்று, கமர்ஷியல் வங்கி, Mannar branch, SWIFT code C C E Y L K L X. M T M recording centre இலங்கை வங்கி தொன்னூற்று மூன்று முப்பத்தி நான்கு முப்பது நாற்பத்தி ஒன்று, முருங்கன் பிரான்ச். மேலதிக விவரங்களுக்கு பூஜ்ஜியம் எழுபத்து ஆறு அறுபத்து ஆறு எழுபத்து மூன்று நானூற்று பதினொன்று.